அஸ்ஸலாமு அலைக்கும், hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம், ஒரு சூப்பரான டெலிஷியஸான ஒரு டிஷ் தான். என்ன டிஷ் பார்த்தீங்கன்னா இத்தாலியன் ஸ்டைல் வந்து பாஸ்தா. ரொம்பவே சிம்பிளாக சூப்பராக டேஸ்ட்டாக நீங்கள் பாஸ்தா எப்போ செஞ்சாலும் சொதப்பு தான். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான மெத்தடை எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். நான் ஒரு 6 தக்காளி ஒரு 10 வரமிளகாய் எடுத்திருக்கேன். காஷ்மீரி சில்லியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டு. அதை நல்லா வேக வச்சு நான் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த டைமில் நான் வந்து ஒரு அகலமான கடாய் எடுத்துகிட்டு அதில் வந்து 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் நிறையவே எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 10லேருந்து 15 பல்லு பூண்டை குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு 3 பெரிய வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு 150 கிராமில் வந்து சிக்கனை வந்து குட்டி குட்டியாக அந்த கைமா கறின்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி கட் பண்ணியே நான் வாங்கிட்டு வந்துட்டேன் கடையில். இந்த டைமில் எண்ணெய் காஞ்சோன்னா பூண்டு வெங்காயம் ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கப்புறமா 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சை வாசனை போகட்டும், அது வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சிக்கன் பீசஸ், அதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இத்தாலியன் ரெசிபின்னு சொல்லியாச்சு, ஆனால் இந்தியன் ஸ்பைசஸ்லாம் சேர்க்காம இருந்தால் எப்படி, அதனால் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேன். அந்த கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் நான் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேன். இப்போ அந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா அந்த சிக்கன் வெந்து வரணும். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த டைமில் நம்ம வந்து வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா தக்காளியும் அந்த மிளகாயும், இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிருங்க. அரைச்சிட்டு இந்த வேக வச்சிருந்த சிக்கன் மேலே வந்து ஊற்றிடுங்க. ஊற்றி அது நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு வரணும். இந்த டைமில் நான் வந்து அந்த மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குறதுக்காக பீட்சா சீசனிங் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஃப்ளேவர் அல்டிமேட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நல்லா சுண்டி வந்துச்சு. இந்த டைமில் நான் வந்து பாஸ்தாவை நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். உப்பு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கிரேவி இருக்கு இல்லையா, அதில் வந்து இந்த பாஸ்தாவையும் போட்டு நல்லா கலர ஆரம்பிச்சிருங்க. இப்போ அந்த மசாலாவோட அந்த பாஸ்தா நல்லா வந்து கோட் ஆகட்டும். இப்போ தான் நம்ம ஹீரோ வந்து என்ட்ரி ஆகிறாப்புல. நம்ம சீஸ் தான், எந்த சீஸாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் குட்டி குட்டி க்யூப்ஸ் இருக்கு இல்லையா அதான் நான் எடுத்திருக்கேன். அந்த சீஸை வந்து நல்லா மேலே துருவி போட்டுருங்க. நல்லா க்ரீமியாக சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்க ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. எல்லா குழந்தைங்களுக்கும் பாஸ்தானா ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இந்த மாதிரி டைப்பில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான இத்தாலியன் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ நோன்பு அடைய இருக்கோம். நீங்கள் நோம்பில் கூட உங்கள் குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி கொடுங்க. இதை சாப்பிட்றதுக்காகவே டெய்லி நோன்பு வைக்கிறேன்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.